இந்த வீடியோவில் காணவிருக்கும் இந்த நிலை தூக்க பக்கவாதம், அமுக்குவான் பேய் அல்லது sleep paralysis என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு புதிய கண்டுபிடிப்பு அல்ல. மனித இனம் தோன்றிய காலத்திலிருந்தே இந்த அனுபவம் இருந்து வருகிறது. இது பல்வேறு கலாச்சாரங்களிலும் வரலாற்றின் பல காலகட்டங்களிலும் வெவ்வேறு பெயர்களில் அறியப்பட்டு வந்துள்ளது. இதன் வரலாற்று பின்னணியை பொறுத்தவரை பண்டைய காலங்களில் தூக்க பக்கவாதம் குறித்த அனுபவங்கள் உலகின் பல பண்டைய கலாச்சாரங்களின் கதைகள், நாட்டுப்புற கதைகள் மற்றும் மத நம்பிக்கைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பெரும்பாலும் இந்த அனுபவங்கள் பேய், பூதம், தீய ஆவிகள் போன்ற அமானுஷ்ய சக்திகளுடன் தொடர்புபடுத்தப்பட்டன. உதாரணமாக, ஒரு பேய் அமுக்குவது அல்லது மார்பில் உட்கார்ந்து மூச்சு திணறடிப்பது போன்ற விளக்கங்கள் உலகெங்கிலும் உள்ள பல பாரம்பரிய கதைகளில் காணப்படுகின்றன. தமிழ் கலாச்சாரத்தில் தமிழ் கலாச்சாரத்திலும் தூக்க பக்கவாதம் குறித்த ஆழ்ந்த நம்பிக்கைகள் உள்ளன. இதை அமுக்குவான் பேய் அல்லது அழுத்துகிறான் என்று கிராமப்புறங்களில் பொதுவாக கூறுவார்கள். இரவில் தூங்கும்போது யாரோ மார்பில் ஏறி அழுத்துவது போன்ற அனுபவங்கள் பேயின் செயல் என்று நம்பப்பட்டது. இது பெரும்பாலும் இரவு நேரங்களில், குறிப்பாக அமாவாசை நாட்களில் அல்லது குறிப்பிட்ட சில இடங்களில் நடப்பதாக கருதப்பட்டது. தூக்க பக்கவாதம் ஒரு மருத்துவ அல்லது நரம்பியல் நிகழ்வு என்பதை அறிவியல் ரீதியாக முதன்முதலில் ஆவணப்படுத்தியது பதினேழாம் நூற்றாண்டில்தான். ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்காம் ஆண்டில் டச்சு மருத்துவரான ஜோஹன்னஸ் பிகர்ஸ் என்பவர்தான் ஒரு ஐம்பது வயது பெண்மணியின் தூக்க பக்கவாத அனுபவத்தை நைட் மேரே என்ற பெயரில் விளக்கினார். ஆரம்பத்தில் நைட் மேரே, அதாவது கனவு என்று அழைக்கப்பட்ட இது பின்னர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் sleep பால்சி என்றும் இறுதியாக sleep paralysis என்றும் அழைக்கப்பட்டது. sleep paralysis என்பது ஒரு விசித்திரமான மற்றும் சில சமயங்களில் பயமுறுத்தும் அனுபவம். இதை தமிழில் துயில் வாதம் அல்லது அமுக்குவான் பேய் என்றும் கூறுவார்கள். இன்னும் விளக்கமாக சொல்லப்போனால், தூக்க பக்கவாதம் என்பது தூக்கத்திற்கும் விழிப்பு நிலைக்கும் இடையில் ஏற்படும் ஒரு தற்காலிக நிலை. அப்பொழுது உங்கள் மூளை விழித்திருக்கும், ஆனால் உங்கள் உடல் அசைக்க முடியாமல் இருக்கும். நீங்கள் எழுந்திருக்க முயற்சிப்பீர்கள், ஆனால் உங்கள் கைகால்களை அசைக்கவோ பேசவோ முடியாது. இது சில நிமிடங்கள் முதல் சில வினாடிகள் வரை நீடிக்கலாம். இதை ஒரு சில அறிகுறிகள் வைத்து அறியலாம். உடலை அசைக்க முடியாமை, இதுவே முக்கிய அறிகுறி. நீங்கள் முழுமையாக விழித்திருந்தாலும் உங்கள் தசைகள் அசைக்க முடியாத நிலையில் இருக்கும். மூச்சு திணறல் போன்ற உணர்வு, உங்கள் நெஞ்சில் யாரோ அல்லது ஏதோ அழுத்துவது போல் தோன்றும். இதனால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுவது போல் உணர்வீர்கள். பயம் மற்றும் பதட்டம், இந்த அனுபவம் மிகவும் பயமுறுத்துவதாக இருக்கும். இதனால் பதட்டம் அதிகரிக்கும். மாயத்தோற்றங்கள், சில சமயங்களில் அறையில் யாரோ இருப்பது போலவோ ஏதோ ஒரு உருவம் தெரிவது போலவோ விசித்திரமான ஒலிகள் கேட்பது போலவோ மாயத் தோற்றங்கள் ஏற்படலாம். இதய துடிப்பு அதிகரிப்பு. பயத்தின் காரணமாக இதய துடிப்பு அதிகரிக்கலாம். உடல் வெப்பநிலை அதிகரிப்பு, உடல் சூடாவது போன்ற உணர்வும் ஏற்படலாம். இவையெல்லாம் முக்கிய அறிகுறிகள். உங்களுக்கு அடிக்கடி இந்த நிகழ்வு ஏற்பட்டால் மருத்துவரை நாடுவது நல்லது. தூக்க பக்கவாதம் ஏன் ஏற்படுகிறது? தூக்க சுழற்சியில் ராபிட் ஐ மூமெண்ட் தூக்கம் என்பது கனவுகள் வரும் ஒரு நிலை. இந்த ஆர்இஎம் தூக்கத்தின் போது நமது தசைகள் தற்காலிகமாக செயலிழக்கும். இது நாம் கனவுகளில் செய்யும் செயல்களை நிஜத்தில் செய்யாமல் இருக்க உதவுகிறது. தூக்க பக்கவாதம் பொதுவாக இந்த ஆர்இஎம் தூக்கத்தின் தொடக்கத்திலோ அல்லது முடிவிலோ ஏற்படுகிறது. இந்த தசை செயலிழப்பு நிலை நாம் விழித்த பிறகும் தொடர்வதால் தூக்க பக்கவாதம் ஏற்படுகிறது. இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். பொதுவாக முறையற்ற தூக்க பழக்கம், போதுமான தூக்கம் இல்லாதது, தூங்கும் நேரத்தை அடிக்கடி மாற்றுவது போன்றவை ஒரு முக்கிய காரணம். மன அழுத்தம் மற்றும் பதட்டம். மன அழுத்தமும் பதட்டமும் தூக்க பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். மனச்சோர்வு. மனச்சோர்வு உள்ளவர்களுக்கும் இது ஏற்படலாம். சில மருத்துவ நிலைகள், ஆஸ்துமா, இதய நோய், நரம்பியல் கோளாறுகள் போன்ற சில மருத்துவ நிலைகளும் தூக்க பக்கவாதத்திற்கு காரணமாக இருக்கலாம். மரபணு காரணிகள். சிலருக்கு இது மரபணு ரீதியாகவும் ஏற்படலாம். தூங்கும் நிலை. மல்லாந்து படுப்பது உயரமான நிலையில் சிலருக்கு தூக்க பக்கவாதத்தை தூண்டலாம். தூக்க பக்கவாதத்தை தடுக்கும் முறைகள் மற்றும் தீர்வுகள். தூக்க பக்கவாதம் பொதுவாக தானாகவே சரியாகிவிடும் ஒரு நிலை. போதுமான தூக்கம். தினமும் குறைந்தது ஏழு முதல் எட்டு மணி நேரம் ஆழ்ந்து தூங்குவது அவசியம். ஒழுங்கான தூக்க அட்டவணை. தினமும் ஒரே நேரத்தில் படுத்து ஒரே நேரத்தில் எழுவதை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். வார இறுதி நாட்களிலும் இந்த அட்டவணையை பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். மன அழுத்த மேலாண்மை. யோகா, தியானம், மூச்சு பயிற்சி போன்ற மன அழுத்தத்தை குறைக்கும் நுட்பங்களை பயிற்சி செய்யுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், வழக்கமான உடற்பயிற்சி போன்றவை தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும். படுக்கைக்கு முன் சில விஷயங்களை தவிர்ப்பது. தூங்குவதற்கு முன் கனமான உணவு உண்பதை தவிர்க்கவும். காஃபின் மற்றும் ஆல்கஹால் உட்கொள்வதை குறைக்கவும் அல்லது தவிர்க்கவும். தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் மொபைல் போன், கணினி, தொலைக்காட்சி போன்ற டிஜிட்டல் திரைகளை பார்ப்பதை தவிர்க்கவும். படுக்கை அறையை சீரமைத்தல். தூங்கும் அறை அமைதியாகவும் இருட்டாகவும் குளிர்ந்த வெப்பநிலையிலும் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தூங்கும் நிலை. மல்லாந்து படுப்பதற்கு பதிலாக இடதுபுறமாக திரும்பி படுப்பது சிலருக்கு உதவலாம். மருத்துவ ஆலோசனை. தூக்க பக்கவாதம் அடிக்கடி ஏற்பட்டாலோ அல்லது உங்கள் அன்றாட வாழ்க்கையை வெகுவாக பாதித்தாலோ ஒரு மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது.
அவர்கள் அடிப்படை மருத்துவ நிலைகளை சரிபார்த்து தேவைப்பட்டால் சிகிச்சை அளிப்பார்கள். தூக்க பக்கவாதம் ஒரு சாதாரண நிகழ்வு என்பதை புரிந்து கொள்வதும் அதை பற்றி அச்சப்படாமல் இருக்கிறதும் முக்கியம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் இது போன்று நிலையை அனுபவித்திருந்தால் கீழே கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யலாம்.